மகா கணபதி நமக. ஸ்ரீ வேலப்பதேசிகரை போற்றி என் குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஜெனட்டிக் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற ஒரு மெத்தடை நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நியூ இயர் பலாபலன்கள் துலாம் ராசிக்கு எப்படி இருக்கு. இந்த வருடம் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா குரு பார்வை உங்கள் ராசிக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் 3, 11 இந்த லாபஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். சுப நிகழ்ச்சிகள், சுப செலவுகள், இது சார்ந்த விஷயங்கள் நடக்க போகுது. 5ல சனி இருக்குது. அதனால 5லேருந்து 2ஆம் வீட்டுக்கு சனி பார்ப்பதனால மணி ஃப்ளோ ஸ்லோவாக இருந்தாலும் மணி ஃப்ளோ உண்டு. ஏன்னா அந்த இடத்துல சுக்கிரனும் புதனும் இருப்பதால் 9ஆம் அதிபதி 2இல் பண வருவாய் உண்டு. எஜுகேஷன் வைஸ் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கடின உழைப்பு தேவைப்படும். பொதுவாக இந்த நேரத்தில் மாணவர்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னா சனியோட அம்சம் வருது, எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படிம்போம். படித்துக்கொண்டே இருக்கிறவங்களுக்கு, அந்த காலேஜ் போயிட்டு இருக்கோம், பார்ட் டைம் ஜாப் பார்க்குறவங்களுக்கு படிச்சுட்டே இன்டர்ன்ஷிப் கிடைக்குமா, வெளிநாட்டில் படிச்சுட்டு இருக்காங்க சார் அவங்க ஃபெல்லோஷிப் கிடைக்குமா, படிச்சுக்கிட்டே வருமானம் வருகின்ற சூழ்நிலை இப்போ உண்டு. 2ல் இருக்கிற சுக்கிரன் புதன் இருப்பதால் இரட்டிப்பில் லாபம்னு சொல்லுவோம். இதில் என்னன்னா 8ஆம் அதிபதி 2ல் வந்திருக்கார் வேற, லக்னாதிபதி சார் ராசி அதிபதி 2ஆம் அதிபதி ரெண்டுமே இங்கே வந்திருக்கும் போது என்ன சொல்லுவோம்னா எதிர்பாராத பண வருவாய்கள் உண்டு. பொதுவாக இதில் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நம்ம என்ன சொல்லுவோம்னா, இந்த ஏர்டெல் அப்படிங்கிற சிம் வச்சுருக்கவங்க, சாம்சங் அப்படிங்கிற ஃபோன் வச்சுருக்கிறவங்க, இது ஒரு சூட்சம விஷயம். இந்த மாதிரி வச்சுருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வருவாய் அதிகரிக்கும். பொதுவாக இந்த ராசிக்குன்னு ஒரு தன்மை இருக்கு இல்லையா, அதனால் அப்படி சொல்லுவோம். அப்புறம் காவல் தெய்வ வழிபாடு. உங்களுக்கு 5ல சனி இருக்கிறனால 7ஆம் வீட்டை வர பார்க்கறனால காவல் தெய்வ வழிபாடு போய் பண்ணிட்டு வரும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குயிக்காக நடக்கும். நல்லா கவனிங்க, இந்த வருகின்ற மே வரைக்கும் திருமண யோகம் அமோகமாக இருக்கு. இதுக்குள்ள ஒரு முடிவு எடுத்துடணும். அதுக்கப்புறம் உங்க ராசிக்கு 8ல போயிடுவார், சஷ்டா அஷ்டகம் சொல்லுவோம், 6 8 போயிடும். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வரனா இருக்காது, ரொம்ப நாள் பார்த்த ஒத்து வந்த வரன்லாம் திருமணம் முடிஞ்சிரும், இந்த மாதிரி ஆயிரும். அதனால திருமணம் தாமதம் பண்ண வேண்டாம், குயிக்காக முடிவெடுங்க. உங்க 3ஆம் இடத்துல உங்க ராசிக்கு 3இல் செவ்வாய், அது மட்டும் இல்லாமல் சூரியன் இருக்கு. அப்போ 7 10க்குரியவர் நல்லா இருக்கு. வேலைக்கு போகிற மனைவி, கூட்டு தொழில் செய்கின்ற ஆதாயம் ஏற்படும். உண்மையாகவே உங்கள் ஜாதகத்துக்கு என்னன்னா திருமணத்துக்கு பின் தான் வளர்ச்சி, குழந்தை பிறந்த பின் தான் சொத்து இன்னும் அது அமோகமாக அமையும். அப்போ இந்த துலாம் ராசி துலாம் லக்னம் பொதுவாக வந்தாலே நான் திருமணம் தாமதப்படுத்தக்கூடாது, குழந்தை பிறப்பும் தாமதப்படுத்தக்கூடாது, குயிக்காக பாருங்க. ஏன்னா அவங்களுக்கு பரிகாரமே அவங்க ஜாதகத்தில் இருக்குது. காலபுருஷன் தத்துவப்படி வேற வேற இருக்குது, 7ஆம் வீடு வேற. அப்போ 7ங்கிறது கூட்டாளிகள், திருமணம், அதனால அங்கே தான் இருக்கும். உங்கள் 6, 12ல் ராகு மற்றும் கேது பயணிச்சுட்டு இருக்கு. ராகு கேது உடல்ல அசௌகரியங்கள் சின்ன சின்ன கொடுத்துட்டு இருக்கும். ஏதோ ஒரு தொந்தரவு வந்துகிட்டே இருக்கும். இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம், இந்த கொரோனா திருப்பி வருதுங்கிறாங்க. பொதுவாக நீங்கள் கவனமாக இருக்கணும். வைரல் இன்ஃபெக்ஷன் ஏதோ ஒரு தொந்தரவு வந்துகிட்டே இருக்கும், கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்டது வரும். இதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்பு, சார் ஃபாரின் ட்ரை பண்ணலாமா, வேறு ஊருக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாமா, வெளிநாட்டு கம்பெனிக்கு ட்ரை பண்ணலாமா, சூப்பர் ஓகேன்றேன். ஃபிக்ஸடு டெபாசிட்டு, ஆர்டி, ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் வரும். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து போகிறங்க. ஷேர் மார்க்கெட்னா டே ட்ரேடிங் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன் உங்கள் ராசிக்கு. ஏன்னா இங்கே சூரியன் உங்கள் ராசிக்கு சூரியன் நீச்சமாகிறார். காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் தான் ஷேர் மார்க்கெட்டு. அவர் நீச்சம் அடைகின்ற நேரம், அதெல்லாம் டே ட்ரேடிங் பண்ணக்கூடாது. ஷேர் மார்க்கெட்லேயே லாங் டேர்ம் ட்ரேடிங் வேணால் பண்ணலாம். அது 4, 5 வேறு சம்மந்தப்படுறதுனால. அப்புறம் உங்களுக்கு என்னன்னா வண்டி வாகனம் சொத்துக்கள் இரண்டாவது வகைன்னு சொல்லுவோம். அதாவது செகண்ட் ஹேண்ட் வண்டி, ஆல்ரெடி கட்டின வீடு, இன்ஜினியர் கட்டி வச்சிருக்காருங்க அப்படியே வாங்குற வீடு, நீங்களா பார்த்து கட்டுற யோகம் இப்போ இல்லை. புதுப்பிக்கிற யோகம் வேணா உண்டு, அந்த மாதிரி யோகம் வேணா இருக்க தவிர கட்டுற யோகம் இப்போ இல்லை. அதை கவனிச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்னது, உங்கள் அதிர்ஷ்ட எண்கள் 5 8 9, 5 8 9 இந்த மாதிரி எண்கள்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். பைரவர் வழிபாடு, அஷ்டலட்சுமி வழிபாடு யோகத்தை கொடுக்கும். சரி, யாருக்காவது தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம் பார்க்கணும், நியூமராலஜி, வாஸ்து இது மாதிரி பார்க்கணும், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகம் அனலைஸ் பண்ணி தரப்படுகிறது. மிக்க நன்றி.